Hello guys, welcome back to our channel. என்னதான் லேடிஸுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு இருந்தாலும் சில புரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள் வந்து இருக்கிறாங்க கண்டிப்பாக சொசைட்டியில். ஸோ அவங்க வந்து மென்னுக்கு வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற video தான் இது. சூப்பர் எக்ஸாம்பிளோட சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக தவறாமல் பாருங்கள்.
இது எப்படி இருக்கு? பிளைனா இருக்குது, நீட்டா இருக்கா? ஸோ இப்போ வந்து கொஞ்சம் இப்படி ஹர்ட் பண்றேன், அகைன் இப்படி ஹர்ட் பண்றேன், hurt hurt hurt, finally hurt. ஓகேவா? டோட்டலாக ஹர்ட் ஆயாச்சு. இப்போ sorry sorry, again same sorry sorry sorry. இப்போ எப்படி இருக்கு? நீட்டா இல்ல. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் இருந்த அந்த ஒரு பிளைன் தெளிவு கிளியர் அது வந்துட்டு இப்போ ஹர்ட் பண்ணி சாரி சொல்லியாச்சு, சாரி சொல்லி அந்த ரீஃபார்ம் வந்துருச்சு. பட் ஆனா அந்த கிளியர் இல்லை. ஸோ ஒரு ஆண்களோட மனசை ரொம்ப ஹர்ட் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் சாரி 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 சொல்றாங்க, இல்லை அதுல இருந்து மூவ் ஆன் பண்றதுக்கும் வழி விடல. பட் அது ஏன் நம்ம ஹர்ட் பண்ணணும்? ஆண்களை வந்துட்டு அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் கொடுக்காம, அவங்கள ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம, அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடமை கொடுக்காம எல்லா வகையிலையுமே ஆக்சுவலி ஸ்பீக்கிங் அவங்க வந்து ஒரு டிபெண்டாகவும் இன்னும் ஒரு அடிமையாகவும் தான் இருக்கிறாங்க.
இவங்க சொல்கிறது ட்ரூவாக அந்த ட்ரூ லவ் பண்ணுறவங்க, ட்ரூவாக இருக்கிறவங்களுக்கு வந்து உண்மையிலுமே ரொம்ப வலியாக இருக்கும். என்ன தான் நம்ம சாரி சொன்னாலும் ஓகே ஏற்றுக்கிட்டாலும் அந்த பழைய நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லவ்வும்பாங்கள்ல, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு டைம் இருக்கிற மாதிரி வந்து அந்த அட்ராக்ஷனோ ஒரு ரிலேஷன்ஷிப்போ இருக்கிறது வந்து குறைவு தான். அதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக, ஏஜ் ஆக ஆக வந்து ஓகே இதெல்லாம் ஒரு சாதாரணம் அப்படின்னுங்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் டைம் மட்டும்தான், அதுக்கப்புறம் அவங்கள நம்ப மாட்டாங்க. ப்ளஸ் அவங்கள வந்து ஒரு கேர் பண்ண மாட்டாங்க, ரொம்ப கேர் எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸ்லேயே நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. என்னென்னா நமக்கு ஸ்டார்டிங்கில் இருந்த அந்த ஒரு பாண்டிங் வந்து இப்போ இருக்கிற அந்த பாண்டிங் கிடையாது அப்படின்னே சொல்லலாம். டச் விட்டுருக்கும். நம்ம ஏரியா பசங்களோட இருக்கிறது ஓகே, ஏரியா பசங்க கூட இருந்தாலுமே கூட ஒரு சில பாண்டிங் இன்னும் கொஞ்சம் மைல்டாக கம்மியாக இருக்குங்கிறதே தெரியுது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே விட்டு கொடுத்து போகிற ஃப்ரெண்ட்ஷிப்லேயே எப்படின்னா லவ் அப்படிலாம் பார்க்கும்போதெல்லாம் கொஞ்சம் வலி வேதனைகள் தான் அதிகமாக இருக்கும். அதை புரிஞ்சு நடந்துக்கணும். யார் சாரி சொன்னாலும், என்ன தான் சாரி சொன்னாலும் கொஞ்சம் அந்த டைமில் மனசு ரெண்டு பேர்த்துக்குமே, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மனசு வலிக்கும், கண்டிப்பாக வலிக்கும். முடிந்த வரைக்கும் அந்த முதல்ல ஆரம்பத்திலேயே வந்து யோசித்து பேசிட்டோம்னா வேலை முடியுது. இல்லை அமைதியாக இருக்கிறது ஒரு பக்கம் வந்து கண்டிப்பாக மன அந்த சேதாரங்கிறது கொஞ்சம் கம்மியாகிடும். என்ன தான் அவங்க திட்டினாலுமே கூட கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வலிக்கும் தான், இருந்தாலும் அமைதியாக இருந்துட்டோம்னா வேறு என்ன பண்ணுறது, வேறு என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே. திருப்பி பேசினாலும் வந்து நமக்கு சண்டை பெருசாகிட்டே போகும். இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, அதாவது சண்டை பெருசாகிட்டே போகும், இல்லைனா மன வேதனை தான் வரும். அமைதியாக போகிறது தான் ஒரு சில இடத்துல வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். See you next video.